மக்கள் என்ன ஆயிடுறாங்க அப்படின்னா, ஐயோ கிறிஸ்தவத்துக்குள்ளே வந்தால் ஞானஸ்நானம் எடுக்க சொல்லுவாங்க, அன்னைக்கு ஒரு நாள் வெள்ளை கலர் துணியை போட்டு வா, நான் ஒன்று முக்குறேன். ஆனால் உங்களை நான் கிறிஸ்தவனா மாறுன்னு சொல்கிறது தான் உங்களுக்கு வந்து பிரச்சனை. அது அந்த நேரங்களில் தான் நீங்கள் ஜீசஸை வெறுக்கிறீங்க. அப்போ இயேசு கிறிஸ்துவே கிறிஸ்தவர் கிடையாதுங்க. வேலைக்கு போறேன்னு பொய் சொல்லிட்டு கூட போயிருப்பாங்க. அந்த பெண்களை என்ன பண்றது, அப்படியே சூம் பண்ணி படம் பிடிச்சி மோகன் சி லாசரஸ் அண்ணன் மாதிரி ஊழியக்காரர்களுக்கு அந்த இடத்துல கூட்டம் நடத்தணும்னா ஹிந்து மத நண்பர்களோட துணை வேணும். நல்லா கேட்டுங்க, ஏற்கனவே வேற ஒரு திருச்சபைக்கு போயிட்டு இருக்கவங்க, வேற ஒரு சபையில் அங்கத்தினராக இருக்கிறவங்கள தாங்கிட்ட வர வைக்கிறதுக்காக சொல்லக்கூடிய பிட்டு இது வந்து அவங்க பிரில்லியண்டா தெரிஞ்சு பண்றாங்க. புதுசா கிறிஸ்தவத்துக்குள்ள வந்தவங்க ஹிந்து மதத்துல உள்ளதை அதையும் உங்களால விட முடியாது, இதையும் விட முடியாது.
ம்.
அந்த மாதிரி நேரங்களில் தான் மாதாமாக்கு போய் எனக்கு எலுமிச்சை பழம் மாலை போடுறது, அந்த மாதிரி உள்ளவங்க பண்றது தான் இது.
இன்றைய நேர்காணல் சிறப்பு விருந்தினர் ஆக்டிங் கிறிஸ்டியானிட்டி சேனல் நிறுவனர் Charles அவர்கள். வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா?
வணக்கங்க, நல்லா இருக்கேங்க.
ஐயாவுக்கு அடுத்து இப்போ யார் வந்து அந்த இடத்துக்கு வர்றதா நீங்க நினைக்கிறீங்க?
இல்லை, அது வந்து ஒரு ஸ்தாபனம்.
ம்.
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இண்டிவிஜுவல் சொத்து கிடையாது.
ம்.
இசிஐ எவாஞ்சலிக்கல் சர்ச் ஆஃப் இந்தியான்றது வந்து இன்றைக்கி நம்ம கவர்மெண்ட் பஸ் ஸ்டாண்டு மாதிரி, கவர்மெண்ட் ரயில்வே ஸ்டேஷன் மாதிரி.
ம்.
அது வந்து இவங்க தான் அவங்க தான்றது கிடையாது.
ம்.
நீங்கள் இந்த நீங்களும் கூட என்ன பண்ணலாம், இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கவங்க நாளைக்கு இசிஐ மூலமாக போங்க, by Bible college Bible college முடித்து ஐயா பைபிள் காலேஜ் கட்டியிருக்காங்க இசிஐ ஸ்தாபனம் மூலமாக. அங்கே நீங்கள் டிகிரி முடிங்க, அப்புறம் பாஸ்டராக இருங்க, ஒரு பத்து சபைகளை உருவாக்குங்க.
ம்.
அதுக்கப்புறமா இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க உங்கள் வீட்டு புள்ள, என் என் பையன் கூட நாளைக்கு என்ன பண்ணலாம், அந்த அதிகாரத்துவத்தை எஸ்ரா சொர்க்குணம் ஐயா இருந்த இடத்த வந்து நீங்களும் பிடிக்கலாம்.
ம்.
அதனால் இவங்க தான் அவங்க தான்ற மாதிரி கிடையாது, அது தனி சொத்து கிடையாது.
ம். ஸோ அடுத்ததாக வந்து இந்த கிரிப்டோ கிறிஸ்தவர்கள்னு ஒரு டாபிக் ரொம்ப காலமாக பேசு பொருளாகவே இருக்குது.
ம்
கிரிப்டோ கிறிஸ்தவர்கள்லாம் என்ன?
அது வந்து இது தானே அந்த அதாவது நான் மதம் மாறிட்டேன், நான் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கிட்டேன், சொந்த ரட்சகராக மாறிட்டேன்னு சொல்லுவாங்க.
ஆ.
ஆனால் கிறிஸ்தவமாக வந்துட்டிங்கன்னா பிசி கேட்டகரி வந்துடும்.
ம்.
அதனால் வந்து பார்த்திங்கன்னா என்ன பண்ணுவாங்கன்னா இதில் வந்து வேறு இதுவே வச்சுப்பாங்க சர்டிஃபிகேட்டில். ஏன்னா சர்டிஃபிகேட்டில் சலுகை வாங்குறதுக்காக.
ம். ம்.
அது வந்து ஆமாம், அது ரொம்ப கேவலமான காரியம்தான்.
ம்.
ஒன்று வந்துட்டால் முழுசாக என்ன பண்ணணும், அதை ஆற்றுல ஒரு கால் சேத்துல ஒரு கால்னு என்ன பண்ணக்கூடாது.
ம்.
நீங்கள் ஒரு சலுகை அந்த மாதிரி காரியங்களுக்காக பண்ணுறவங்க இருக்காங்க.
ம்.
இப்போ சர்டிஃபிகேட்டே கூட பார்த்தீங்கன்னா தன்னோட ஜாதியை குறைச்சி போட்டு அந்த மாதிரி எனக்கு சலுகை கிடைக்கணும், அப்படி ஒரு நாளைக்கு ஒரு மார்க்கு கம்மியாக எடுத்தால் கூட நம்மளுக்கு காலேஜில் சீட்டு கிடைக்கும், ஒரு உயர் பதவிகளுக்கு போயிடலாம், அந்த மாதிரி உள்ளவங்க லீகலாக அது எப்படி தப்போ அதே மாதிரி தான் இதுவும் தவறு தான்.
ம்.
அந்த மாதிரி உள்ளவங்க அவங்களே தான் என்ன பண்ணணும், மனம் மாறணும்.
இல்லை சார், மதம் மாற்ற வர்றவங்க கூட என்ன சொல்றாங்கன்னா, நீங்க வந்து இந்துவா இருந்துக்கோங்க, உங்களுக்கு சலுகைகள் எல்லாமே இருக்குது, ஆனா சண்டே ஆனா சர்ச்சுக்கு வந்துருங்க அப்படிங்கிற மனநிலையில தான் மாத்துறாங்க.
ம்.
அதாவது அவங்க வந்து அவங்களா இருந்தா கூட அவங்களோட மன மனசை மாத்துறது மாதிரி மதத்தை ஈஸியா மாத்துறாங்க.
ஆமாம்.
அது வந்து ஒரு தவறான அணுகுமுறை இல்லையா?
ம். ம் ஆமாம். முதல்ல மதம் மாற்றம் தேவையில்லை, மனமாற்றம் தான் தேவை இல்லைங்களா?
ம். ம்.
இப்போ நம்ம இவ்வளோ நேரம் பேசியிருக்கோம்.
ம். ம்.
நீங்கள் I love ஜீசஸ்ன்னு பச்சை குத்த சொன்னால் கட்டாயம் குத்திப்பீங்க.
ம்.
உங்களுக்கு ஜீசஸை பிடிக்கும், ஜீசஸோட கொள்கைகளை பிடிக்கும், அவர் சொன்ன வழிபாடு முறை சாரி வழிமுறைகள் உங்கள் வாழ்க்கையில் அந்த பத்து கட்டளையை நீங்கள் ஃபாலோ பண்ணுவீங்க.
ம். ம். ம்.
ஆனால் உங்களை நான் கிறிஸ்தவனாக மாறுன்னு சொல்கிறது தான் உங்களுக்கு வந்து பிரச்சனை.
ம்.
அது அந்த நேரங்களில் தான் நீங்கள் ஜீசஸை வெறுக்கிறீங்க.
ம்.
அப்போ இயேசு கிறிஸ்துவே கிறிஸ்தவர் கிடையாதுங்க.
ம்.
பைபிளில் நீங்கள் பாருங்கள், இயேசு கிறிஸ்து கிறிஸ்தவ மதத்தை பரப்புறதற்கு வரவில்லை.
ம்.
இயேசு கிறிஸ்துவுக்கு அப்புறமா உருவாக்கப்பட்டதான் வந்தது தான் இந்த கிறிஸ்தவம் அப்படின்ற ஒரு மதம். ஆனால் இன்றைக்கி அதை புரிஞ்சிக்காம ஏகப்பட்ட பேர் என்ன பண்ணுறாங்க, நீ கிறிஸ்தவனா மாறு மாறுன்னு சர்ச்சுக்கு வர வைக்கிறது ஓகே.
ம்.
ஏன்னா சர்ச்சுக்கு வர வைக்கிறதுன்றது ஒரு திருச்சபை அப்படின்றது வந்து ஒரு எப்படி சொல்கிறது, இப்போ இது யூடியூப்பு, இப்போ கடந்து நிறைய பேர் இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருப்பாங்க நம்ம பேசுகிறத. அவங்க என்ன பண்ணுவாங்க, ஒரு கடலையை சவிச்சுக்கிட்டு அவங்க பாட்டுக்கு வேறு ஏதோ ஒரு வேலையை பார்த்துக்கிட்டு ரோட்டில் நின்றுக்கிட்டு ஒரு செல் செல்ஃபோனை ஹெட்ஃபோன் மாட்டிக்கிட்டு ஒரு கலீஜான இடத்துல நின்று இந்த வீடியோ வந்து கேட்பாங்க. இதே நான் என்னோட திருச்சபைக்கு வாங்க அப்படின்னு சொல்லும்போது அது ஒரு பரிசுத்த ஸ்தலம், நம்மளை நம்மளே என்ன பண்ணிப்போம், அதுக்கு வந்து சர்ச்சுக்கு கட்டாயம் வரணும். ஆனால் அது அது நீ கிறிஸ்தவனாக தான் மாறணும் அப்படின்றது வந்து தேவையில்லை என்னை பொறுத்தவரை. ஆனால் அது மக்கள் தான் என்ன பண்ணணும், மக்கள் இல்லை, மதமாற்றம் அப்படின்ற ஒரு விஷயத்தில் ஈடுபடக்கூடிய பாஸ்டர்மார்கள் தான் சிந்திக்கணும்.
இல்லை, பொதுவாக ஒரு ஒரு குற்றச்சாட்டு என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒருத்தன் இறக்கும் போது தான், அவனை புதைக்கும் போது தான் அவன் கிறிஸ்தவனா இந்துவானே தெரியுது, அது வரைக்கும் ஒரு போலியான முகமூடி போட்டு வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறோம்.
ம் ம் ஆமாம்.
அந்த குற்றச்சாட்டை யாரும் பொருட்படுத்துற மாதிரியே தெரியலையே.
ம்
இப்போ ஒரு அரசு அதிகாரியா இருந்தாலும் சரி, ஒரு அரசியல்வாதியா இருந்தாலும் சரி, அவங்க காலம் முழுக்க பேசுறது பார்த்தீங்கன்னா இந்து வெறுப்பு பேசுறாங்க.
ம் ம் ம்
பட் அவங்க இறக்கும் போது தான் அவங்களுக்கு என்ன கேஸ்ட்டு என்ன ரிலீஜன்னு தெரிய வருது.
ம்
அப்படி ஒரு முகமூடியை வந்து மூடி மறைச்சிட்டு வாழ்றது வந்து என்ன மாதிரியான ஒரு மனநிலை?
அதான் அது வந்து எப்படின்னா, நம்ம இன்னொன்று கிறிஸ்தவத்தில் வந்து ஞான ஸ்நானம், அதுதான் இந்த பிரச்சனைக்கே காரணம்.
ம். ம்.
அதாவது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பார்த்தீங்கன்னா யாரை பரலோகத்துக்கு வருவேன்னு சொன்னார்ப்ல அப்படின்னா, தான் சிலுவையில் தொங்கிட்டு இருக்கும்போது தான் அம்மாவை பார்த்து சொல்லலை, தன்னோட சீடர்களை பார்த்து நீ இன்னைக்கு என் கூட பரலோகத்தில் இருப்பேன்னு சொல்லலை.
ம். ம்.
பக்கத்தில் தொங்கிட்டு இருந்த திருடனை தான் என்ன பண்ணாரு, அவன் அவன் அக்யூஸ்டு, பல வீட்டு புகுந்து கொள்ளடிச்சவன்.
ம். ம். ஆ.
அவன் ரெண்டு திருடனை ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பக்கத்தில் தொங்க விட்டாங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க, கிறிஸ்டியானிட்டினாவே நடுவில் இயேசு கிறிஸ்து இருப்பாப்புல, ரெண்டு பக்கத்தில் திருடன் இருப்பான்.
ம். ம்.
அப்போ இயேசு கிறிஸ்துவுக்கும் அந்த திருடனுக்குள்ள தண்டனையை தான் கொடுத்தாங்க.
ம்.
அப்போது யாரை சொன்னாப்புல, ஏப்பா நீ என் கூட பரலோகத்தில் இருப்ப அப்படின்ட்டு திருடனை பார்த்தான்னு சொன்னாப்புல.
ஆ.
அப்போது அந்த ஞானஸ்நானம், அவன் ஞானஸ்நானம் எடுத்தவனா அந்த திருடன்?
இல்ல. இல்ல.
கிடையாது, அவனே அக்யூஸ்டு.
ம். ம்.
அப்போது அந்த ஞானஸ்நானம் அப்படின்ற ஒரு விஷயம் உள்ளே வரும்போது தான் பார்த்தீங்கன்னா மக்கள் என்ன ஆயிடுறாங்க அப்படின்னா, கிறிஸ்தவம், ஐயோ கிறிஸ்தவத்துக்குள்ளே வந்தால் ஞானஸ்நானம் எடுக்க சொல்லுவாங்க, அன்னைக்கு ஒரு நாள் வெள்ளை கலர் துணியை போட்டு வா, நான் ஒன்று முக்குறேன், இதை வந்து என்ன பண்ணிடுறாங்கன்னா விளம்பரப்படுத்தி காட்டிடுறாங்க.
ம். ம்.
ஞானஸ்நானம் எடுக்கிறதுன்றது வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ நான் எங்கள் ஊரில் நாலாம் ஞானஸ்நானம் எடுக்கும்போது தெளிப்பு ஞானஸ்நானம், ஒரு சும்மா ஒரு அது தண்ணியை வச்சு தெளிக்க கூட இல்லை.
ம்.
ஓப்பனாக சொல்லப்போனால் பிஷப் வந்தார், திடப்படுத்தல்னு சொல்லி ஒரு சர்டிஃபிகேட்டை கொடுத்துட்டு என்ன பண்ணிட்டாரு, இந்த பரமனில் இருக்கிற எங்கள் பிதாவே இந்த மாதிரி ஒரு ஒரு லெசன் அதை படிக்க வச்சுட்டு உங்களுக்கு ஞானஸ்நானம் கொடுத்தாச்சுன்னு போயிட்டாப்ல.
ம்.
ஆனால் இன்னைக்குள்ள பெண்டிகாஸ்டல் என்ன பண்ணுறாங்கன்னா இதை ஒரு விழாவாக கொண்டாடுறாங்க.
ம்.
அந்த விழாவாக கொண்டாடும் போது என்ன நடக்குதுன்னா குடும்பங்கள் அத்தனை பேருக்கும் தெரிஞ்சிருது.
ம்.
இன்னைக்கு ஒரு கிறிஸ்தவத்துக்குள்ள வராங்க, இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கிட்டாங்க அப்படின்னா கூட அது அவங்க குடும்பங்கள்ல என்ன ஆகுது, பிரச்சனையை உண்டாக்குது.
ம்.
அதனால வந்து இன்னைக்கு நிறைய பேர் பார்த்தீங்கன்னா மறைஞ்சு ஒளிஞ்சு சர்ச்சைக்கு போகிறது.
ம்.
அது என்ன ஒன்று இப்போ உள்ள ட்ரெண்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒருத்தங்க வீட்டுக்கு தெரியாமல் என்ன பண்ணியிருப்பாங்க, ஒரு ஒரு மீட்டிங் போயிருப்பாங்க, வேலைக்கு போகிறேன்னு பொய் சொல்லிட்டு கூட போயிருப்பாங்க.
ம். ம்.
அந்த பெண்களை என்ன பண்ணுறது, அப்படியே சூம் பண்ணி படம் பிடிச்சி அவங்க ஒரு அழகை அழுகை கண்ணீருக்காக போயிருப்பாங்க. அவங்க மனசில் இருக்கிற கஷ்டத்தை அந்த கூடாரத்தில் வச்சு அந்த ஐயா யூடியூப்ல பிரபலமாக ஜெபம் பண்ணுறாரு, அதை வந்து என்ன பண்ணுறது, இதை பாருங்க என் மினிஸ்ட்ரிக்கு வந்த பொண்ணு வந்து அழுதுகிட்டு கிடக்கா, அவ கூட ஆண்டவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னுட்டு சூம் பண்ணி அவங்க குடும்பத்துக்கெல்லாம் காமிச்சு விட்டுறாங்க. அப்போது இதனால வரக்கூடிய பிரச்சனைகள் தான் என்ன ஆகுதுன்னா, ஒரு சிலர் வந்து மறைஞ்சி தெரியாமையே என்ன பண்ணுறாங்க, இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கிட்டாலும் அதை வெளியே சொல்ல முடியாமல் பல பேர் இன்னைக்கு இருக்கிறது காரணம் அதுதான்.
ம். இல்ல, உண்மையும் வாய்மையும் நேர்மையும் அப்படின்னு தான் பைபிள் சொல்லுது. பட் இவங்க வந்து ஒரு மத மாற்றத்துக்காக இந்த மாதிரி போலியான வேஷதாரிகளா சுத்துறது வந்து பைபிளுக்கே அகேன்ஸ்டான விஷயமா இல்லையா?
ம் ஆமாம், கரெக்ட்.
இதற்கெல்லாம் வந்து அனைவரும் இணைந்து தானே குரல் கொடுக்கணும். ஒண்ணு நீ இருந்தா இந்துவா இரு, உனக்கு சலுகை வேணும்னா இந்துவா போ, சலுகை வேணாம் கர்த்தர் தான் வேணும் அப்படின்னா நீ கிறிஸ்தவனா போ.
ம் ஆமாம். ஓ ஓ
பட் ஒரு ஒரு காலில் சேத்துல ஒரு காலு சோத்துல ஒரு காலுங்கிற மாதிரி சலுகைக்கு இந்துவாகவும் சர்ச்சுக்கு போகும்போது நீ கிறிஸ்தவனாக இருக்கிறது வந்து பைபிளே ஏமாத்துறது மாதிரி ஒரு விஷயம் தானே.
ம் ஆமாம், உண்மைதான்.
ம். ம்.
ம் அதாவது ஆமாம், அதான் இப்போ இந்து மதத்தில் இரு நான் அதை இப்போ தான் சொன்னேனே, இப்போ நான் வரும்போது விநாயகர் சாமி கோயிலில் வச்சு என்ன பண்ணாங்க, சாப்பாடு போட்டுக்கிட்டு இருந்தாங்க.
அது உங்களை மாதிரி ஆட்கள் தானே எடுத்து சொல்லணும். ம். ம்.
நான் சாப்பிட்டு வந்தேன்.
ம்.
நான் கிறிஸ்தவன், என் பேர் Charles, ஞான ஸ்நானம் எடுத்தவன், திருவிருந்து வார வாரம் மாதம் மாதம் அட்டன் பண்ணுறவன்.
ம். ஓ. ம்.
இதுதாங்க, அவ்வளோதான். மனிதநேயம் தான் என்னது, இயேசு கிறிஸ்து.
ம். ம்.
அப்போ அந்த அந்த அதை மட்டும் நம்ம ஃபாலோ பண்ணாவே போதும்.
ம்.
நீங்கள் எந்த மதத்துலையும் இருந்துட்டு போங்க, அவ்வளோதான். இந்து மதத்தில் இருங்க. இப்போ புத்தர், புத்தர்லாம் ரொம்ப பிடிக்கும், உங்களுக்கும் பிடிக்கும் இல்லையா?
ம். ஆ, ஆமா.
அதுக்குன்னு நீங்களும் நானும் புத்த மதமா கிடையாது.
ம். இல்ல. ம்.
அப்புறம் என்ன ஒருத்தங்க மகாவீர் ஐயாவா, இந்த வாயிலெல்லாம் துணி கட்டிக்கிட்டு ஆ சமணம், அது ஆ கொசு கூட வாயில போயிடக்கூடாது, நம்மளால என்ன பண்ணிடக்கூடாது, பெருக்கிக்கிட்டே போவாங்க.
ஆ. சமணன். சமணன் சமணமா? ஆமா.
அவங்க மதங்களாம் நம்மளுக்கு ரொம்ப பிடிக்கும்.
ம்.
அவங்களோட பாணி, அவங்க செய்கிறத நம்மளும் ஃபாலோ பண்ணணும்.
ம்.
நம்ம இன்னைக்கு ஒரு எறும்பு இருந்தாவே ம மருந்தடிச்சு கொண்டு போடுறோம்.
ஆமா.
அப்போ அதுக்குன்னு நம்ம வந்து சமண மதம்ன்றது கிடையாது இல்லை.
ம்.
விவேகானந்தர் ஐயாவை இன்னைக்கு எல்லாருக்கும் பிடிக்கும்.
ம்.
அவர் இளைஞர்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் சொல்லியிருக்காப்புல.
ம்.
அதை மட்டும் நம்ம எடுத்துக்கிட்டு நம்ம மதத்திலே இருக்கிறது நல்லது தாங்க
ம். அதான், அது உங்களை மாதிரி ஆட்கள் தான் அதை எடுத்து சொல்லணும் இல்லையா?
சொல்லணும். ஆமாம்,
அது நீங்க உங்களுக்கு வந்து சலுகைகள் வேணும்னா நீங்க இந்துவாவே போயிருங்க, அஹ் உங்களுக்கு வந்து சர்ச்சுக்கு தான் போகணும்னா நீங்க கிறிஸ்தவனாவே போயிருங்க.
போயிருங்க போயிருங்க.
ஏன் வந்து ஒரு போலியான முகத்திரையை போட்டுட்டு நீங்க கர்த்தரையும் ஏமாத்திட்டு உங்களை நம்பி இருக்கவங்களையும் ஏமாத்திட்டு இருக்கிற விஷயத்த நீங்க தான் எடுத்து சொல்லணும்.
ம் ஏமாத்திட்டு. ஆமாம், அது வந்து பார்த்தீங்கன்னா அது அது தவறு வந்து பாஸ்டர்மார்கள் மேலே தான்.
ம்.
விசுவாசிகள் என்ன பண்ணுவான், இப்போ இன்னைக்கு நான் விநாயகர் கோயிலில் கொழுக்கட்டை கொடுக்குறாங்கன்னா, எப்போ நீ சார்லஸா இந்தாப்பா வாப்பான்னு கொடுத்தா ஓகே.
ஆ. ம்.
அதே என்னை கூப்பிட்டு நீ உன் பேரை நீ மாற்று, சார்லஸ்லேருந்து நீ மாடசாமியாக மாறு, நீ வந்து ஹிந்து மதத்துக்கு வா, அப்போ தான் உனக்கு கொழுக்கட்டை கொடுப்பேன் அப்படின்னா, அதே காரியத்தை தான் இன்னைக்கு கிறிஸ்தவத்தில் ஒரு சில பாஸ்டர்மார்கள் பண்ணுறாங்க.
ம். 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 ஆமா.
நீ கிறிஸ்தவனா உள்ள உன் பேரை மாற்று, நீ உன்னோட ஐடென்டிஃபை எல்லாத்தையும் மாற்றிரு, மதம் மாறு, அப்பந்தான் உனக்கு நான் என்ன பண்ணுவேன், அப்பமும் திராட்சரசமும் கொடுப்பேன்.
ம். ம்.
அதுக்கு தான் இந்த நான் சொன்னேன் இந்த ஞான ஸ்நானம் எல்லாமே அதெல்லாம் வந்து ஓரளவுக்கு ஒழிக்கப்பட வேண்டிய விஷயங்கள் தான்.
ஆ.
ம்
இன்னொன்னு சார், நீங்க சொன்னீங்க இப்ப பிள்ளையார் கோயில்ல வரும்போது நான் சாப்பிட்டுட்டு தான் வந்தேன் பிரசாதம் அப்படின்னு.
ம்
இதே தான் வந்து மோகன் சி லாசரஸ் வந்து அவரோட குலதெய்வம் கோயிலுக்கு இன்னைக்கு நான் சந்தா கட்டிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு, நிறைய இடத்துல சொல்லியிருக்காரு.
ஆமாம்.
பட் அவரே வந்து கிறிஸ்தவ பிரச்சாரம் பண்ணும்போது ஒரு வார்த்தை சொல்றாரு, சாத்தான்கள் அதிகமா இருக்கக்கூடிய இடம் வந்து கோயில்கள் அப்படிங்கிற மாதிரி, இந்து தெய்வங்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு.
ம் ம்
இது வந்து ரொம்ப வேடிக்கையா இருக்குது.
ம் ஆமாம்.
அவர் குலதெய்வம் கோயிலுக்கு சந்தா கட்டவும் செய்யறாரு, பட் பிரசாங்கத்தை கிறிஸ்தவர்கள் முன்னாடி பிரசங்கத்தை பண்ணும்போது இந்த மாதிரி இந்து தெய்வங்கள்லாம் சாத்தான்கள், கோயில்கள் குடியிருக்கும் சாத்தான்கள் அப்படின்னு சொல்றது வந்து இது ஒரு இரட்டை வேடதாரி மாதிரி தானே இருக்கு.
ம் ம் ஆ இது இல்லை, அவங்க வந்து பிரில்லியன்ட்.
ம்.
அதாவது இன்னைக்கு நீங்கள் எனக்கு ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுக்குறீங்கன்னா நான் முதல்ல போய் யாருக்கு ஹெல்ப் பண்ணுவேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா என் தெருக்காரங்களுக்கு பண்ணுவேன்.
ம்.
ஏன்னா என்ன காரணம்னா, நாளைக்கு எனக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைன்னா நீங்கள் என் தெருக்குள்ளே வரீங்கன்னா என்னால் நன்மை பெற்றவர்கள் அத்தனை பேரும் உங்கள் கழுத்தை பிடிப்பான்.
ம்.
அதுக்கப்புறம் தான் நான் வெளியே போய் பண்ணுவேன்.
ம்.
அந்த காரியத்தை தான் மோகன் சி லாசரஸ் அண்ணனாகட்டும், ஆமாம், அவரை மாதிரி ஒரு சிலர் என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, அவங்க இருக்கிற ஹிந்து மதம் அந்த கோயிலுக்கு ஆண்டு விழாவுக்கு இது பண்ணுறாங்க, வரி கட்டுறாங்க, எல்லாமே பண்ணுறாங்க.
ம்.
என்ன காரணம்னா அவங்க நட அவங்க இருக்கக்கூடிய இடம் அந்த தூத்துக்குடி மாவட்டம், அங்கே வந்து நாலு மாவடி அப்படின்ற ஒரு கிராமம்.
ம். ம்.
அந்த கிராமம் வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க ஹிந்து மத நண்பர்கள் இருக்கக்கூடிய ஊர்.
ம்.
ஏன் நம்ம சரவணா ஸ்டோர் அண்ணாச்சி அவர் அங்கே தான் அவரோட பண்ண வீடு, நாலு மாவடி பக்கத்தில்.
ஆமா. ஓகே. ம்.
அப்போ என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, மோகன் சி லாசரஸ் அண்ணன் மாதிரி ஊழியக்காரர்களுக்கு அந்த இடத்துல கூட்டம் நடத்தணும்னா ஹிந்து மத நண்பர்களோட துணை வேணும்.
ம். ம்.
அதுக்காக என்ன பண்ணுறது, நீங்கள் சொல்கிற மாதிரி கிடா செலவு பண்ணுறது, அவங்களுக்கு வரி கட்டுறது, அவங்களுக்கு கோயில் வேணும்னாலும் கட்டி கொடுத்துட்றது.
ம். ஆ.
ஆனால் இந்த மீடியாக்களில் பேசுகிறது வந்து பார்த்திங்கன்னா, அதாவது கிறிஸ்தவ கூட்டங்களை தாங்கிட்ட, கிறிஸ்தவ கூட்டங்கள்ல அந்த ஹிந்து மதத்தில் இருக்கிற நண்பர்களை தாங்கிட்ட வர வைக்கிறதுக்கு அது ஒரு காரணம்.
கிறிஸ்தவ மக்களுக்கு. ம். ம்.
இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா கிறிஸ்தவர்களே, அதாவது இன்னைக்கு நீங்கள் நான் இயேசு கிறிஸ்துவை பற்றி நான் உங்ககிட்ட அறிவிக்க வந்திருக்கேன், நீங்கள் என்னை அடிச்சு விட்டீங்க, நான் வந்து ஹீரோவாயிருவேன்.
ம். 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 ம்.
கிறிஸ்தவர்கள் மத்தியில் என்ன ஆயிரும்னு கேட்டிங்கன்னா, எப்பா சார்லஸை வந்து என்ன பண்ணிட்டாரு, இவர் ஒருத்தர் அடிச்சு விட்டாரியா அப்படின்ட்டு டோட்டல் மீடியா சாரி டோட்டல் கிறிஸ்தவர்களும் எனக்கு ஃபேன்ஸ் ஆயிடுவாங்க.
ம். ம். ம்.
அதை அந்த காரியத்தை வேணும்னே பண்ணுறாங்க இவங்க.
ஆ.
சாத்தான்கள் கோயில் அந்த மாதிரிலாம் சொல்கிறது காரணம் வந்து, நம்ம இயேசு கிறிஸ்துவுக்காக என்ன பண்ணுறாரு ஐயா வந்து பிற மத கடவுள்களெல்லாம் டேமேஜ் பண்ணுறாரு, அப்போ நம்ம இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை உயர்த்துறதுக்காக என்ன பண்ணுறாப்ல அப்படின்ற மாதிரி கிறிஸ்தவர்களை கவர் பண்ணுறதுக்காக.
ம். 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 ம்.
நல்லா கேட்டுங்க, ஏற்கனவே வேற ஒரு திருச்சபைக்கு போயிட்டு இருக்கவங்க, வேற ஒரு சபையில் அங்கத்தினராக இருக்கிறவங்கள தாங்கிட்ட வர வைக்கிறதுக்காக சொல்லக்கூடிய பிட்டு இது வந்து அவங்க பிரில்லியண்டா தெரிஞ்சு பண்றாங்க.
ம். ஸோ இன்னொன்று, இந்த கிரிப்டோ கிறிஸ்தவர்கள் மாதிரியே பார்த்தீங்கன்னா ஒரு சில தேவாலயங்களும் வந்து இந்து வழிபாட்டை தான் பின்பற்றி ஃபாலோ பண்ணுற மாதிரி தோணுது.
ம்
நீங்கள் பார்த்தீங்கன்னா மேரி மாதாவோட கையில் பிள்ளையார் சிலையை வைக்கிறது, அதுக்கப்புறம் சர்ச்சுகளில் வந்து எந்த விதமான இதுவும் இல்லாத மாதிரி பார்த்தீங்கன்னா கொடிமரம் வைக்கிறது, அப்புறம் இன்னும் நிறைய சர்ச்சஸ் பார்த்தீங்கன்னா கோயில் மாடல்லே பண்ணுறாங்க.
ம் ம்
அது கோயில் மாதிரியே இருக்கும், கலசத்துக்கு பேர் சிவ சிலுவை இருக்கும்.
ம்
இந்த மாதிரியான வழிபாடு முறைகளை வந்து நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ம் ம் இந்த
மே மேரி மாதாக்கெல்லாம் வந்து எலுமிச்சப்பழ மாலையெல்லாம் போடுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து முற்றிலும் ஒழிக்கப்பட வேண்டியது.
மாலாலாம் போகிறாங்க. ஆமாம்,
என்ன அப்படி பார்த்தீங்கன்னா பைபிள் படியே பார்த்தீங்கன்னா உருவ வழிபாடே கூடாது அப்படிங்கிறத கிறிஸ்தவம் வலியுறுத்துவது இல்லையா?
கூடாது. ஆமாம், வலியுறுத்து.
பட் இவங்க என்ன பண்ணாங்கன்னா அதையும் தாண்டி எக்ஸ்ட்ரீமா போய் இந்துக்களோட வழிபாட்டு முறையை அப்படியே காப்பி பண்றாங்க. இப்போ அன்னை வேளாங்கண்ணிக்கெல்லாம் போனீங்கன்னா மஞ்சள் கொடுக்கறது, தாலி வச்சு கொடுக்கறது, இதெல்லாமே நடைமுறைப்படுத்துறாங்க.
ம் ம்
இதெல்லாம் எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அது வந்து என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, சிலை வழிபாடு கூடாது தான்.
ம்.
ஆனால் இன்னைக்கு ஒரு ஒரு சர்ச்சு இருக்குன்னா நம்ம என்ன பண்ணுறோம், கிராஸ் வைக்கிறோம், அதுவே வந்து சிலை தான்.
ஆமா. ஆ.
அப்படி பார்த்தா நீங்கள் அன்னை மாதாமா இயேசு கிறிஸ்து சிலுவை மட்டும், சாரி உருவம் மட்டும் கிடையாது, சிலுவையே வந்து ஒரு அடையாளம்.
ம் ம்
அது எப்படின்னா இன்னைக்கு ஒன்றும் இல்லை, ஒரு நம்ம சென்னையில் பார்த்தீங்கன்னா திரிசூல மலை மேலே ஏகப்பட்ட பேர் ஜெபம் பண்ணுறாங்க, ஏகப்பட்ட பேர் பண்ணுறாங்க.
ஆமாம். ம்
அந்த இடத்துல ஒரு சிலுவை வச்சிங்கன்னா அது ஒரு அடையாளம், ஈஸியாக ஐடென்டிஃபை இவங்க கிறிஸ்தவர்கள் அப்படின்றதுக்கு தான்.
ம் ம்
அதே மாதிரி பல க இன்னைக்கு கிராமங்களில் பார்த்தீங்கன்னா பெரிய கோபுரம் வச்சு மேலே வந்து சிலுவை வைப்பாங்க.
கெபி மாதிரி.
ஆமாம், ஏன்னா மற்ற எல்லா ஊர்கள்ல இருந்தும் பார்க்கும்போது அந்த சிலை வந்து என்ன ஆகும், பளிச்சுன்னு வந்து தெரியும் அப்படின்றதுக்காக.
ம்
இப்போ அந்த அப்போ சிலுவையும் மாதாமா சிலை மாதிரி சிலை வழிபாடு தான். ஆனால் அது எப்போ அது விக்கிரமாக விக்கிரகமாக மாறுதுன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் சொல்கிற மாதிரி அதில் எலுமிச்சை பழம் போடுறது, அதுக்கு பொட்டு வைக்கிறது, பூ வைக்கிறது, இதை பண்ணுறவங்கெல்லாம் யாருன்னு கேட்டிங்கன்னா இந்த இரண்டாம் கட்டம், அதாவது புதுசாக கிறிஸ்தவத்துக்குள்ளே வந்தவங்க.
ம் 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 ஆ
அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே இருந்த மதம் ஹிந்து மதத்தில் உள்ளதை அதையும் உங்களால் விட முடியாது, இதையும் விட முடியாது.
ம் ம்
இது முழு முழு முழுசாகவும் அவங்களால வந்து என்ன பண்ண முடியாது, மாற முடியாது.
ம்
அந்த மாதிரி நேரங்களில் தான் மாதாமாவுக்கு போய் என்ன பண்ணுறது, மா இது போடுறது, எலுமிச்சப்பழம் மாலை போடுறது, அந்த மாதிரி உள்ளவங்க பண்ணுறது தான் இது.
ம்
அது வந்து பார்த்திங்கன்னா ஆர்சியில் அதுக்கு கட்டுப்பாடு இல்லை.
ம்
இப்போ நீங்கள் மற்ற இடத்துல நான் சொன்னேன், இப்போ நம்ம எல்லாருக்கும் தெரிகிற மாதிரி ஒரு கோபுரம் வச்சு மேலே சிலுவை வைக்கிறோன்னு, அதில் போய் நீங்கள் மாலை போட முடியாது, அதில் போய் நீங்கள் வந்து எலுமிச்சப்பழம் மாலை போட முடியாது.
ம்
ஆனால் ஆர்சியில் வந்து என்ன பண்ணுறாங்க, அவங்க வந்து அது கண்டுக்கிறது இல்லை.
ம்
மீன்ஸ் அது வந்து ஒரு பெரிய கடல் மாதிரி ரோமன் கேத்தலிக் அப்படின்றது அது வந்து அது ஆக்சுவலாக முறை தவறு தான்.
ம் ம் ஆ
ஆனால் அவங்களுக்கே தெரியும், அதை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியல. ஏன்னா ஆர்சி பெரிய ஸ்தாபனம் இல்லையா, பெரிய கோயில்.
ம் ஆமாம்.
இப்போ நீங்களும் நானும் சேர்ந்து ஒரு சின்ன லெவலில் ஒரு சர்ச் வைக்கிறோன்னா, நீங்கள் இந்தந்த மாதிரிலாம் இருங்க, செருப்பை கலத்தி போட்டு உள்ளவா, முக்காடு போடு, மேல் பட்டனை போடு, டிஷர்ட்டு போட்டு உள்ளே வராதன்னு நம்ம சொல்லுவோம்.
ம்
இதே உங்களுதும் என்னதும் என்னோடதும் ஒரு நூறு கோடி ரூபாய் பெரிய ம பிரம்மாண்டமாக உருவாயிடுச்சுன்னு வச்சிங்களேன், அந்த மாதிரி தான் ஆர்சி.
ம்.
அதனால் அவங்களால அதை கண்ட்ரோல் பண்ண முடியல. மற்றபடி அது தவறு தான்.